பாக்கியத்தை பறக்கத்தை தருவான் அடுத்த விஷயம் தான் அன்பான தாய்மார்களே உலகத்துல நாங்க வாழுத காலத்துல சல்லி கிடைக்கிறது நூடாக சந்தோஷம் வரும் மைண்ட் செட் அப்ப சல்லிதான் வாழ்க்கை என்று சின்ன செட்டப்ப படிச்சா டொக்டர் ஆகலாம் டொக்டர் ஆகினா கார் வாங்கலாம் டாக்டர் ஆயினா ஊடு கட்டலாம் என்ற செட்டப் போட்டு போட்டு நாங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் கன்செப்ட் என்னென்னா படிச்சா டாக்டர் ஆகலாம் டாக்டர் ஆகினா நல்ல பணிகளை செய்யலாம் மக்களுடைய வேதனையில இருந்து விலகிறதுக்கு அவங்கள நோயில வெளியே கொண்டு வரதுக்கு உங்களோட பணியை நல்ல பணியா அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யலாம் இதனூடாக நீங்க மத்தவர உடவும் அல்லாடத்துல ஈடேற்றம் அடைவீங்க அல்லாத்து நெருக்கமான மூமீனாக ஆகுவீங்க உங்களோட நோக்கம் வந்து அல்லாட கபூலியத்தான் மவுத் ஆகுற நேரத்தில் அல்லாட பொருத்தத்தோட உங்களோட மவுத் வரணும் தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும் இன்றைக்கி நவீன மொடர்ன் வேர்ல்டில் வந்து மொடர்ன் ஃபோன் யூஸ் பண்ணுறது அல்லது நாங்கள் வெஹிக்கல் யூஸ் பண்ணுறது ஊடு கட்டுறது ஏசி பூட்டுறது இந்த உலகத்துடைய பார்வையில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாங்கள் ஏமாந்தவர்களாக ஆகிவிடக்கூடாது எங்களோட குழந்தைகளுக்கு சிறந்த பண்புகளை நல்ல உணர்வுகளை சமூகத்தை பற்றி யோசிக்கக்கூடியவங்களாக சமூகத்துடைய பொறுப்புகளை மற்ற பிள்ளையுடைய தலையை தடாவினா ஏண்ட வீட்டில் புள்ள வளரும் என்று சொல்லுவாங்க ஆகவே அன்ப அந்த தாய்மார்களே இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் தான் நாங்கள் டவுனில் மாதிரி பக்கத்து வீட்டில் உள்ளவன் நீங்கால வீட்டுக்கு தெரியாதவங்க இல்லை நாங்களும் முந்தி ஸ்கூல் போகிற நேரத்தில் அப்படியே ஸ்கூல் போகிற ஊடு ஒரு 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 அதாவது ஒழுங்கு பாதையால் போவோம் அந்த நேரத்தில் எங்களுக்கு ஷோரூட்டின அல்லது எங்களுக்கு எங்களை பராமரிச்சுன்னு தாய்மார்களை நாங்க இன்றைக்கும் பார்க்குறோம் அந்த மாதிரி தான் நீங்களும் அடுத்த பிள்ளைக்கு உங்களோட வீட்டுக்கு வருவாங்க போவாங்க எந்த நேரமும் இந்த கிராமம் வந்து ஒரு மார்க்கத்தோட அல்லாட அல்லாவுடைய உதவிய இந்த பூமிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கிராமமாக மாறணும் அதுக்கு என்ன செய்யணும்டா இந்த குழந்தைகளை அல்லாவிடத்துல கையேங்கக்கூடிய குழந்தைகளாக நீங்க ட்ரெயின் பண்ணக்கூடிய இந்த சுபவுடைய நேரத்தில் எழும்புறது இருக்குதே உங்களுக்கு மறைமுகமான அல்லாட உதவியை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த பெற்றார்களுக்கு கொண்டு சேர்க்கும் இது ஒரு வித்தியாசமான விஷயம் சில விஷயம் பாப்பா எங்கட புத்திக்கு பிடிபடாது என்ன கையில விலங்கு போட்டு என்ன ஜிப்ல ஏத்தி அப்படியே முன்னுக்கு பின்னுக்கு வார நேரத்துல நீங்க யோசிச்சு பாருங்க நான் ஒரு டொக்ரா வாழ்ந்தவன் ஒன்றுக்கு நாலு டிரைவர் ஒன்றுக்கு அஞ்சு வாகனம் கூடுவோணுமா அல்ல துணியாவையும் தந்திருந்தான் ஆனா என்ன மனசுல வந்த ஒரே ஒரு ஒரே ஒரு ஹிம்மத்தான முடிவு என்னண்டா அன்பா அந்த தாய்மார்களே நாங்க உங்களோட கிராமத்துல இருந்து அல்லாத நாட்டம் இல்லாம அல்லாத நாட்டம் இல்லாம ஒரு அணுவும் அசையாது என்றால் என்ன கையில தாருக்கு விலங்கு போட இயலும் அல்லாத என்ன இவங்க அரெஸ்ட் பண்ண இயலுமா இயலாது அல்ல அறியாம நடக்குதா அறிஞ்சுதான் நடக்குது ஆகவே இந்த பிரச்சனையை உண்டாக்கின ரப்பு தான் இந்த பிரச்சனையை முடிவாக்கணும் நான் அல்லாடத்துல செல்லிட்டு ஏறுதன் ஜிப்ல யாருல்லா இந்த கை விலங்க தண்ணியப்படுத்துற சக்தியும் கேவலப்படுத்துற சக்தியும் உனக்கிட்ட தான் இருக்குது நான் உன்னை நம்பித்தான் போறேன் அல்லாஹ் ஒன்ன நம்பித்தான் போறேன்னு என்ற ஒரு உதிப்ப அல்லாஹ் உள்ளத்துல போட்டான் அன்பாக இந்த ஈமானத்தை நாங்க எங்க புள்ளல படிச்சு கொடுப்போம் உலகத்துல எந்த நிலைமை நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ரப்பு எங்களோட இருக்கிறான் ரப்போட பெரிய தேவையா சில மக்கள் நான் ஊர்களுக்கு போனா அரசியல் பேசுவாங்க நான் விரும்புகிறேன் நான் அரசர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இட கனெக்ஷன்